Dinakaran நாளேடு வெளியிட்டுள்ள தலையங்கத்தில், ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமானாலும் கட்சி தொடங்கலாம், பிரச்சாரம் செய்யலாம், ஆனால் குறைந்தபட்ச அரசியல் அறிவை பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அறிவை மேம்படுத்த ஆளும் அரசின் கொள்கைகள் மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றி படிப்பது அவசியம். ஆனால் நடிகர் விஜய் கட்சியை தொடங்கியதிலிருந்து அவரது பேச்சும் செயல்பாடும் சினிமா படத்தில் நடிப்பது போல் இருக்கிறது என்று தினகரன் நாளேட்டின் தலையங்கம் விமர்சித்துள்ளது. விஜய் கட்சியை தொடங்கி ஒன்றரை ஆண்டுகள் மட்டுமே ஆகியுள்ள நிலையில் கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோக வடுவாக தமிழர்களின் மனதில் உள்ளது. இந்நிலையில் காஞ்சிபுரத்தில் பேசிய விஜய் அனைவருக்கும் வீடு, மோட்டார் சைக்கிள், கல்வியில் சீர்திருத்தம் போன்றவற்றை அறிவித்ததற்கு சமூக வலைதளத்தில் கடுமையான விமர்சனங்கள் எழுந்துள்ளன. தமிழ்நாட்டை இன்னும் ஐந்தாண்டில் குடிசையில்லா மாநிலமாக மாற்ற அரசு புதிய திட்டத்தை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது என்பதே அவருக்கு தெரியவில்லை என தினகரன் நாளேடு குற்றம் சாட்டியுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதன் முதலில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. கடந்த ஆண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்தார். அதாவது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் குடிசை இல்லா தமிழகம் என்ற இலக்கை அடையும் பொருட்டு பத்தொன்பது பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கலின் போது அறிவிப்பு வெளியானது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டவும் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக மூன்றாயிரத்து நூறு கோடி ரூபாய் நிதியை தமிழ்நாடு அரசு ஒதுக்கியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் குடிசை வீடுகளிலும் ஓட்டு வீடுகளிலும் வசிக்கும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மானியத்தில் ஆர்சிசி கூரையுடன் கூடிய புதிதாக கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படுகிறது. அத்துடன் இத்திட்டத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு சொந்தமாக வீட்டுமனை இல்லை என்றாலும் அரசாங்கமே வீட்டுமனையை இலவசமாக வழங்குவதையும் தினகரன் நாளேடு விவரித்துள்ளது. அடுத்ததாக அனைவருக்கும் வேலைவாய்ப்பு உருவாக்குவது என்பது முதலீடுகள், புதிய தொழில்கள் மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் மட்டுமே சாத்தியமாகும். இதைத்தான் திமுக அரசு செய்து வருகிறது என்றும் தினகரன் சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்ததாக கல்வியில் சீர்திருத்தம் என்று விஜய் பேசியுள்ளதை குறிப்பிட்டுள்ள தினகரன் நாளேடு, ஒன்றிய அரசுதான் கல்வியில் சீர்திருத்தத்தை கொண்டு வர முடியும் என்பது அவருக்கு தெரியவில்லை என தெரிவித்துள்ளது. ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்காக விஜய் நம்ப முடியாத வாக்குறுதிகளையெல்லாம் அறிவிக்கிறார் என்று கூறியுள்ள தினகரன் நாளேடு, படத்தில் நடிப்பதற்கும் அரசியலுக்கும் பெரிய வேறுபாடு உள்ளது என்பது வரும் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு தெரிந்துவிடும் என குறிப்பிட்டுள்ளது.